Erode மாவட்டம் தாளவாடி அருகே மாவநத்தம் மலை கிராமத்தில் நள்ளிரவு குடிசை வீட்டை காட்டு யானை சேதப்படுத்தியதால் கிராம மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் மகேஷ் பாண்டியனிடம் கேட்டுக்கொள்ளலாம். மகேஷ் பாண்டியன், வணக்கம், விவரங்கள்.
பிரகாஷ் வணக்கங்க. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகத்தில் யானை, புலி, சிறுத்தை, கரடி என ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. இது குறிப்பாக யானைகள் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் வனத்தை விட்டு வெளியேறி விவசாய நிலங்களுக்கு வந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்துவது மட்டுமின்றி மனித உயிர்களை தாக்கிக் கொள்வது தொடர்கதையாக உள்ளது. இந்த நிலையில் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் ஆசனூர் வனக்கோட்டத்திற்கு உட்பட்ட தலமலை வனக்கரக எல்லைப் பகுதியில் உள்ள மாவநத்தம் என்ற மலை கிராமத்தில் நேற்று நள்ளிரவு ஒற்றை கொம்பன் யானை ஒன்று உள்ளே புகுந்து கிராம பகுதிக்குள் அந்த விவசாய பயிர்களை சேதப்படுத்தியது மட்டுமின்றி அங்கு கணேசன் என்பவர் அமைக்கப்பட்டிருந்த குடிசை வீட்டை இரவு நேரத்தில் உள்ளே புகுந்தது. இதை கண்ட கணேசன் அங்கிருந்து தப்பி அதிர்ஷ்டவசமாக ஓடி உயிர் தப்பினார். இதனை அடுத்து அந்த ஆத்திரத்தில் அந்த ஒற்றை கொம்பு யானையை அப்பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த குடிசை வீட்டை, கணேசன் என்பவர் வீட்டை முற்றிலும் இடித்து தரைமட்டமாக சேதப்படுத்தியது. இதனையடுத்து கிராம மக்கள் சுமார் முப்பது மட்டுமே பழங்குடியின மக்கள் அங்கு வசித்து வரக்கூடிய மக்கள் அவங்க அவர்கள் நேற்று ஒன்று கூடி வனத்துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டு வனத்துறையினர் வர தாமதமானதால் அவர்களே கிராம மக்களை ஒலி எழுப்பி சத்தம் போட்டு அந்த ஒற்றை காட்டு யானையை நீண்ட நேரம் போடி அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி அடித்தனர். இந்த யானை தொடர்ந்து கோடம்பள்ளி தொட்டி, பெஜலட்டி, இட்டரை, நெய்தாளபுரம், தலமலை ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து கடந்த மூன்று மாதம் காலமாக தொடர்ந்து இரவு நேரங்களில் உள்ள புகுந்து விவசாய நிலங்களுக்குள் புகுந்து விவசாயிகளை அச்சுறுத்துவதும் விவசாய பயிர்களை சேதப்படுத்துவதும் தொடர்கதையாக உள்ளது. இதனால் வனத்துறையினர் அந்த ஒற்றை காட்டு யானையை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்டி அடிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இதற்கு முன்னாலே கருப்பன் ஒன்ற யானை இதேபோல் மனிதர்களை தாக்கி கொன்றதும் அந்த யானையை பிடித்து வேறு பகுதிக்குள் கொண்டு விட்ட நிலையில் மீண்டும் மற்றொரு யானை தொடர்ந்து இந்த மாதிரி அட்டகாசம் செய்து வருவதால் மலை கிராமத்தை சேர்ந்த பழங்குடியின மக்கள் ரொம்பவும் அச்சத்தில் உள்ளனர். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஷ் பாண்டியன்.